அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில் விஜய் இணைகிறாரா? பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழகத்தில் தீயவர்களின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, திமுக ஒரு ஊழல் கட்சி, இந்த ஊழல்வாதிகளின் ஆட்சியை தமிழகத்திலிருந்து விரட்ட வேண்டும், திமுக அமைச்சர்கள் எண்ணில்லா ஊழல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள், எந்த அமைச்சர் மீது ஊழல் இல்லாமல் உள்ளது, இப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்திற்கு தேவையா? தீய சக்தியான திமுகவை தமிழகத்திலிருந்து விரட்ட வேண்டும் என்றால் தமிழகத்தில் உள்ள பிற கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். ஒருங்கிணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும். திமுகவை வீழ்த்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைவரும் வந்து இணைய வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளும் எங்களோடு வந்து இணைந்து திமுகவை வீழ்த்த உதவுவார்கள். மேலும் ttv Dinakaran, ops போன்றவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். தற்பொழுது NDA கூட்டணியில் அதிமுக கட்சியின் தலைமை ஏற்கிறது. அதிமுகவை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ops அணி இடம்பெற்று வருகிறது. புதிய தமிழகம், தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களோடு கொண்டு வந்து இணைப்போம். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களும் திமுகவை கடுமையாக எதிர்த்து பேசி வருகிறார். திமுகவை தங்களது முதல் எதிரி என்றும் பாரதிய ஜனதா கட்சியை தங்களது கொள்கை எதிரி எனவும் கூறி வருகிறார். ஆனால் திமுகவைத்தான் விஜய் கடுமையாக சாடி பேசி வருகிறார். நேரம் கிடைக்கும் பொழுது எல்லாம் திமுகவை அவர் சாடுவதை தவறுவதே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதை விட திமுகவை எதிர்ப்பதைத்தான் அவர் முழு நேர அரசியலாக கொண்டுள்ளார். அப்படி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது விஜயின் நோக்கமாக இருக்கும் பொழுது எதற்காக அவர் NDA கூட்டணியில் எங்களோடு இணைந்து திமுகவை வீழ்த்த பாடுபடக்கூடாது? விஜய் மட்டும் தனித்து நின்றால் அது சாத்தியப்படாது. விஜய் எங்களோடு சேர்ந்தால் திமுகவை வீழ்த்துவது சுலபமாகிவிடும். எனவே விஜய் இதனை நன்கு உணர்ந்திருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் வரும் 7ஆம் தேதி தமிழகத்திற்கு வரவுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் NDA கூட்டணியில் உள்ள மற்ற கட்சி தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அந்த சந்திப்பின் பொழுது விஜய் அவர்கள் வந்தால் சிறப்பாக இருக்கும். விஜயும் எங்களோடு இருந்தால் திமுகவை வீழ்த்துவது இயல்பாக மாறிவிடும். எனவே விஜய் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் எங்களோடு இணைவார் என்று நாங்கள் நம்புகிறோம் என நயினார் நாகேந்திரன் பேசியிருந்தார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் எங்களுக்கு எதிரிகள் என கூறி வருகிறார்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூறி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில்தான் ஒரு கூட்டணி என அறிவித்துள்ளார்கள். அந்த கூட்டணியை வலுப்படுத்தவும் கூட்டணியை உருவாக்கவும் தான் தொடர்ந்து விஜய் மற்றும் அக்கட்சியினர் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு இணைய இவர்கள் விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் பல கட்சிகள் உருவாகின. அந்த கட்சிகள் அனைத்துமே தற்பொழுது காணாமல் சென்று விட்டது. குறிப்பாக நடிகர்கள் பல பேர் பல கட்சியை தொடங்கினார்கள். எம்ஜிஆர், விஜயகாந்த் போன்றோர்கள் தொடங்கிய கட்சிகள் மட்டுமே தற்பொழுது உள்ளது. மற்ற கட்சிகள் எல்லாம் லெட்டர் பேடு கட்சிகளாக மாறிவிட்டன. சரத்குமார், டி ராஜேந்தர், பாக்கியராஜ், கமலஹாசன் போன்றோர்கள் தற்பொழுது தங்களது கட்சிகளை வெவ்வேறு கட்சிகளின் கூட்டணிகளோடு இணைத்துக் கொண்டார்கள். மேலும் பல கட்சிகள் தற்பொழுது இல்லை, அவர்கள் வேறு கட்சியிலேயே இணைந்து விட்டார்கள். அதுபோன்ற ஒரு சூழ்நிலை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வந்துவிடக்கூடாது. எக்காரணத்தை முன்னிட்டும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை என்று உறுதியாக போராடி வரக்கூடிய சீமானை போன்று விஜய் அவர்களும் அவரது தலைமையில் கூட்டணியை உருவாக்க வேண்டுமே தவிர திமுக அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது. அப்படி கூட்டணி வைத்தால் அவர்கள் இந்த கட்சியை காணாமல் கரைத்து விடுவார்கள். அதுதான் கடந்த காலங்களில் நிகழ்ந்துள்ளது என தொடர்ந்து விஜய்க்கு ஆலோசனை கூறப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. விஜய் அவர்களும் திமுக அதிமுகவோடு கூட்டணி வைக்க தயங்குகிறார் என்றும் அவர் அதுபோன்ற ஒரு தவறை செய்ய மாட்டார் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய போது கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு சமமாக தொகுதிகளை கேட்டார். ஆனால் திமுகவோடு அவர் கூட்டணி வைப்பதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.